முருகன் பஜனை பாடல்கள். தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. அன்னை ஆவல் கொண்டார தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. அன்னை ஆவல் கொண்டார தழுவிய போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. ஆறுமுகன் அவன் பேரு, ஆறுமுகன் அவன் பேரு, பாரில் அழகில் அவனுக்கிணை ஆறு. ஆறுமுகன் அவன் பேரு, பாரில் அழகில் அவனுக்கிணை ஆறு. நீ அன்பு கொண்டே உன் துன்பங்கள் தீர, அன்பு கொண்டே உன் துன்பங்கள் தீர, அனுதினம் அவன் பெயர் கூறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. வேலொன்று அவன் கையில் உண்டு, அன்பர் வினைகளை தீர்ப்பதற்கென்று. வேலொன்று அவன் கையில் உண்டு, அன்பர் வினைகளை தீர்ப்பதற்கென்று. நீ வேலை நினைந்து வணங்கி வந்தாலே வாழ்வில் சுகம் என்றும் உண்டு. நீ வேலை நினைந்து வணங்கி வந்தாலே வாழ்வில் சுகம் என்றும் உண்டு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. இணைந்ததினால் அவன் கந்தன், நெஞ்சில் இணைப்பவருக்கே அவன் சொந்தம். இணைந்ததினால் அவன் கந்தன், நெஞ்சில் இணைப்பவருக்கே அவன் சொந்தம். உன் எண்ணம் தெளிவாக இன்பம் உருவாக, எண்ணம் தெளிவாக இன்பம் உருவாக, இதயத்தால் பணிதல் நன்று. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. புள்ளி மயிலேறி வருவான், சுகபோகங்களை அள்ளி தருவான். புள்ளி மயிலேறி வருவான், சுகபோகங்களை அள்ளி தருவான். அந்த வள்ளி மணாளனை வாயார வாழ்த்தி வாழ்க்கையிலே முன்னேறு. அந்த வள்ளி மணாளனை வாயார வாழ்த்தி வாழ்க்கையிலே முன்னேறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு. ஓம் முருகா சரவணபவ. ஓம் முருக சரவணபவ. ஓம் முருக சரவணபவ.